சண்டையில ஒருத்தன் கோவத்துல பேசுறானா 10 பேர் போய் சொல்றாங்க, ஆனாலும் அவன் கேட்காம என்ன பண்ணிட்டே தான் இருக்கான். அவனா பார்த்து அமைதி ஆனாதான் ஆச்சு. நம்ம அவங்களெல்லாம் என்ன பண்ணவே முடியல. ஒருத்தர் சண்டை போடும்போது நம்மளுக்கு தீமையா தெரியுது, ஆனா பல நேரத்துல நம்மளுக்குள்ளேயே பல எண்ணங்கள் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், அப்படியே ஓட விட்டுக்கிட்டே இருக்கிறோம். நமக்குள்ளேயே கொதிக்கிறோம், நமக்குள்ளேயே கஷ்டப்படுறோம், நமக்குள்ளேயே கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம், நமக்குள்ளேயே பயந்து போய் கிடக்கிறோம். அப்ப மனசு மத்தவங்க கண்ட்ரோல்ல இல்ல, யார் கண்ட்ரோல்ல தான் இருக்கு? நம்ம கண்ட்ரோல்ல தான். இப்படி இப்போ நம்ம மனசு யாரு சொல்றதான் கேட்கும்னா நம்ம சொல்றதை தான் கேட்கும். நம்மளா நினைச்சு அமைதலா இருந்தாதான் ஆச்சு. ஆத்துமாவில சமாதானம் தந்து தேவன் நம்மை நடத்தணும்னு விரும்புறார். பிரேயர் டைம்ல ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணி கொடுக்குறாருன்னா, என் கண்களை கர்த்தர் திறக்கிறார். என் பாரத்தை எல்லாம் வந்து இறக்கி வைக்கும் போது அவர் ரெவலேஷனை கொடுத்து என்னை ஃப்ரீயா கொடுறார். வார்த்தை அனுப்பி என்னை விடுதலை ஆக்குறார். கற்றுக் கொடுத்து என்னை தேற்றுகிறார். என்னுடைய ஆத்துமாவிலே தேவன் இளைப்பாறுதல், அந்த இன்னர் பீஸ், இன்னர் ரெஸ்ட். பாருங்க, இன்னைக்கெல்லாம் நிறைய பேருக்கு அப்படி ஒண்ணு இருக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு கவலையிலே வாழ்ந்து பழகிட்டோம். அந்த ஒரு அமைதல், அந்த ஒரு ரெஸ்டையே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண கிடையாது. இன்னர் பீஸ்ன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு கவலையிலேயே தான் மூழ்கி போயிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் எங்கிருந்து நடத்தணும்னு நம்ம விரும்புறாருன்னா, ஆத்துமாவில சமாதானம் தந்து தேவன் நம்மை நடத்தணும்னு விரும்புறார். அப்போ கவலைப்படுறவங்க, பாரத்தை சுமக்கிறவங்க, வேதனையில இருக்கவங்க எல்லாருமே பிரேயரை பாரமா செய்யாம அது ஒரு பிளேஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்சா, அது ஒரு மாற்றத்தின் பரிமாற்றத்தின் இடமாய் முதல்ல உங்கள் எண்ணங்களில் இருக்கிற டிஸ்டர்ப் பண்ற எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு அவருடைய பீஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தொடங்க. அவர் கொடுக்கிற சமாதானத்தை, புத்தி கெட்டாத சமாதானத்தை, சந்தோஷத்தை அனுபவிக்க தொடங்குங்கள். அங்க தொடங்கட்டும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். நிறைய பேர் இதோடைய ஜபத்தை முடிச்சிடறாங்க, அவ்வளவுதான், ஜெபம் பண்ணிட்டு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சு. இல்லை, இனிமே தான் ரியல் ப்ரேயரே ஸ்டார்ட் ஆக போகுது. இது வந்து ஃபேஸ் ஒன். ஃபேஸ் ஒன்ல என் மைண்ட்ல இருக்கிற டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நான் என்ன பண்றேன், அமர்த்துறேன். It takes time. ஏன்னா சிலருக்கு என்ன ஆகும்னா, சிலருக்கு கால் மணி நேரம் ஆகும், சிலருக்கு அரை மணி நேரம் ஆகும். ஏன்னா திரும்பி திரும்பி தாட்ஸ் என்ன ஆகிட்டே இருக்குது, எண்ணங்கள் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்குது. இப்பதான் ஒன்னை டீல் பண்ணி வச்சிருப்போம், அடுத்தது வரும். இதை டீல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இன்னொன்னு வரும். இதை நம்ம பிராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் நம்முடைய எண்ணங்களை அமைதிப்படுத்தி, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை நோக்கி என்ன பண்ணு, அமர்ந்து, பி ஸ்டில்னு தாவீது மத்தவங்களுக்கு மெசேஜ் கொடுக்கல, தான் ஆத்துமாவுக்கு சொல்லி கொடுக்குறாரு. உட்காரு உட்காரு, பதறாத, பதட்டப்படாத, கவலைப்படாத, சோர்ந்து போகாத, புலம்பாத, பி ஸ்டில், கர்த்தர் பார்த்து கொள்வார். பி ஸ்டில், கர்த்தர் காத்து. ஆண்டவர் இப்படி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையை கர்த்தர் கையில கொடுத்துரு, உன்னால செய்ய முடியாததை கர்த்தர் உனக்காக செய்வார். பாதையே இல்லாத இடத்துல கூட கர்த்தரால நமக்கு பாதையை உண்டாக்க முடியும். It is time to ministering to my mind. ஜெப நேரத்துல முதல்ல நீங்க உங்க மனசுக்கு ஊழியம் செய்யுங்க, மனசுக்கு சொல்லிக் கொடுங்க, பி ஸ்டில், அமர்ந்துரு, அமர்ந்துரு, அமர்ந்துரு.
ஆண்டவருடைய வார்த்தை நிறைய இருக்கு, ஆண்டவருடைய வார்த்தை நிறைய இருக்கு. ஆனா நம்ம மனசு யாரு சொல்றதான் கேட்கும்னா நம்ம சொல்றதை தான் கேட்கும். நம்மளா நினைச்சு அமைதலா இருந்தாதான் ஆச்சு. இப்ப சண்டையில ஒருத்தன் கோவத்துல பேசுறானா 10 பேர் போய் சொல்றாங்க, ஆனாலும் அவன் கேட்காம என்ன பண்ணிட்டே தான் இருக்கான். அவனா பார்த்து அமைதி ஆனாதான் ஆச்சு. நம்ம அவங்களெல்லாம் என்ன பண்ணவே முடியல. அப்ப மனசு மத்தவங்க கண்ட்ரோல்ல இல்லை, யார் கண்ட்ரோல்ல தான் இருக்கு? நம்ம கண்ட்ரோல்ல தான். இப்படி இப்போ ஒருத்தர் சண்டை போடும்போது நம்மளுக்கு தீமையா தெரியுது. ஆனா பல நேரத்துல நம்மளுக்குள்ளேயே பல எண்ணங்கள் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், அப்படியே ஓட விட்டுக்கிட்டே இருக்கிறோம். நமக்குள்ளேயே கொதிக்கிறோம், நமக்குள்ளேயே கஷ்டப்படுறோம், நமக்குள்ளேயே கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம், நமக்குள்ளேயே பயந்து போய் கிடக்கிறோம். Learn to bring your mind to submission to the word of God. தேவ பிரசன்னத்துல உங்க மனதை அடக்க பழகுங்கள். ஆமா.